அஞ்சாவது கேள்வியை முதல்ல கேட்டுறீங்க. நான் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர், என்னால் தேட முடியல, உடல்நல சரியில்லை, அதுக்கு தான் நான் வந்து ஜெர்மனுக்கே போகிறேன். நீங்கள் அஞ்சாவது கேள்வி கேட்டால் அது அஞ்சாவது கேள்வி எனக்கு படிக்கிறதுக்கே புரிய மாட்டேங்குது, அதனால தான் நான் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறேன்.
இல்லை என்ன
கொச்சையாக சொல்லாதீங்க அனிமல் ட்ரிப்புன்ட்டு.
ஆ வேற?
அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா எப்படின்ட்டுன்னு?
ம்.
டைட்டானிக் படத்தில் ரெண்டு காதலிகளும் வந்து நின்று ஒரு சீக்வன்சி பண்ணாங்க பார்த்தீங்களா, ஆமேன் என்ற மாதிரி அருமையாக இருந்தா.
ஆ. ஆமாமா. ஆமீன். ஆ, ஆ.
இன்னும் இன்னும் வேற யாரெல்லாம் பார்த்தீங்க?
அருமையா செம்மையா இருந்தது. இன்னும் நெறையங்க. ஏங்க நீங்க அந்த கார் ஷோரூம்ல அந்த பழைய கார்ல உட்காந்துட்டு, அத திருப்பி குழந்தை மாரி விளையாண்டீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்
அதெல்லாம் அருமையா இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு, மூணு படத்த கொஞ்சம் வ ஜாதி படமா அதை இன்வெர்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு அரசியல் சார்ந்த படமா குடுப்பீங்க. அதுக்கப்புறம் அவர அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எம் எல் ஏ ஆக்குவீங்க. அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் ஆக்கி, அவங்க ப அவங்க அப்பன வந்துட்டு முதலமைச்சர் ஆக்கிருவீங்க.
ஆமாங்க, தமிழகத்தினுடைய மக்கள் முட்டாளா இருக்கிறவரிலும் நாங்க அங்க நான் போட்டோ எடுத்து போய் வச்சுங்க.
ம். ஆ.
ஒருத்தன் பொசுக்குன்னு கேட்டுப்புட்டான், இவர் யார் உங்க அப்பாவா, தவசம் பண்ண வந்துக்கிறீங்களான்னு கேட்டுப்புட்டான்.
ம். <laughs> ஆ.
அவன் பொசுக்குன்னு வந்து என்னை கட்டி பிடிச்சி அழறான்.
ஆ.
முதல்ல பால்ல கை வச்சாங்க தெரியுமா, மூணு தடவை ஏத்துறானுங்க.
ஆமா. பால் மூணு தடவ ஏத்துனாங்களா விலைய? ஆமா.
ஆனா இன்னைக்கு மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு நம்ம கிளியரா பரப்புரை செய்யணும்.
ஆமா.
ஆனா பாரத பிரதமர் பாலிலிருந்து டாக்ஸ் கிடையாது,
பாலுக்கு டாக்ஸ் கிடையாதுங்க. பால் பொருட்களுக்கு தான் டாக்ஸ்.
கூட்டணி தலைவர் கிடையாது. நீ திமுகவினுடைய ஒரு ஒரு அடிமை, நீங்க அடிமையா கொச்சியா சொல்றீங்க, நான் நாகரிகமா சொல்றேன்.
அடிமை, அடிமை, அடிமை. ம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ஆ ஒன்று ரெண்டு.
இருங்க, இருங்க. நான் அவசரப்படாதீங்க. ஐயா அஞ்சு எத்தனை கொஸ்டின் இருக்கு பாருங்க அதுல.
எங்க நீங்க கேள்வியை வந்து எப்படி வந்து டிஆர் பாலு இல்லை அவங்க பையன் என்னென்னலாம் கேள்வி கேட்க சொன்னாங்களோ, எனக்கு வர ஃப்ளைட் இல்லை, லேட் ஆகுது, அந்த ஆர்டராக வந்து கேள்வி கேளுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அஞ்சாவது கேள்வியை முதல்ல கேட்டுறீங்க. நான் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர், என்னால் தேட முடியல, உடல்நல சரியில்லை, அதுக்கு தான் நான் வந்து ஜெர்மனுக்கே போகிறேன். நீங்கள் அஞ்சாவது கேள்வி கேட்டால் அது அஞ்சாவது கேள்வி எனக்கு படிக்கிறதுக்கே புரிய மாட்டேங்குது, அதனால தான் நான் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறேன்.
இல்ல என்ன
நீங்கள் கரெக்டான ஆர்டராக கேள்வி கேட்டால் நான் ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சொன்னார் உனக்கு?
இல்ல ஐயா, நான் வந்துட்டு டிஆர்பி ராஜா கிட்டயும் அவங்க எல்லார்கிட்டயுமே என்ன சொன்னதுனாக்கா, நான் இந்த ஆர்டர் தான் கேள்வி கேட்பேன்னு சொல்லி தான் உங்களுக்கு எழுதியே கொடுத்தேன் நான். அவங்க ஆர்டரை மாற்றி உங்கள்கிட்ட எழுதி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, நீங்கள் இப்போ ஏர்போர்ட்டில் நான் துரிதமாக போகிறேன், நீங்கள் இப்போ அஞ்சாவது கேள்வியை வந்து முதல்ல கேட்டால் எப்படி ஐயா?
ஐயா நான் அஞ்சாவது கேள்வி தான் முதல்ல எழுதி கொடுத்தேன். அவங்க அஞ்சாவது உங்களுக்கு எழுதி கொடுத்துருவாங்க. தவறு அவங்க மேலே இருக்கு ஐயா, நம்ம மேலே கிடையாது.
அதுக்கு தான் ஐயா இப்போ நான் ஆர்டராக எடுத்து வச்சிருக்கிறேன்.
சரி. இல்லை, இந்த தவறு இனிமேல் நடக்காது ஐயா.
சரிங்க
நான் ஆர்டர் பிரகாரம் இனிமேல் கேள்வி கேட்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி.
சரிங்க, ரொம்ப நல்லது. ஆனால் கேள்வியை என்னை மட்டும் ஏன் நீங்கள் வந்து தொடர்ந்து என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறீங்க? அந்த விஜய் டிவி கோபிநாத் தான் அன்றைக்கி அடையாறு அந்த பார்க்கில் என்ன சாப்பிட்டீங்கன்னு, என்ன சாப்பிட்றீங்க காலையில், மதியம் என்ன என்ன சாப்பிட்றீங்க, எப் எப்போ வாக்கிங் போகிறீங்க, எப்போ தூங்குறீங்க, இப்படி தான் முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்கணுமா நீங்கள்?
அவங்க அப்படி தான் கேட்க சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னது உங்களுக்கு?
அரசியலை பற்றி எதுவுமே நீங்கள் கேட்கக்கூடாது.
ஆ
உங்களுக்கு அதாவது நான் அதை பேர் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஆ
அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, முதலமைச்சர் இன்டர்வியூ எடுத்தாலும் சரி, துணை மு துணை முதலமைச்சர் இன்டர்வியூ எடுத்தாலும் சரி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, இட்லி சாப்பிட்டீங்களா, தோசை சாப்பிட்டீங்களா, வாக்கிங் எப்படி போகிறீங்க, எத்தனை கிலோ வெயிட் இருக்கீங்க, அம்மா உங்களுக்கு என்ன விருப்பப்பட்டு சமைச்சு கொடுப்பாங்க, இதை தான் கேட்கணும்.
ஆ ஆ ஆ ஆ.
அரசியலை பற்றியோ, மக்கள் கஷ்டப்படுறதை பற்றியோ, இல்லை வந்துட்டு பொருளாதாரத்தை பற்றியோ, இந்த ஜாதி கலவரத்தை பற்றியோ, சாராயத்தை பற்றியோ, டாஸ்மாக்கை பற்றியோ நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது.
ம். எனக்கு ரொம்ப கேவலமா இருக்குதுங்க. அந்த என்னுடைய சீக்வன்சி வருதான்னு சொல்லி டிவியில பாக்குறேன். பார்க்கும் போது எனக்கே வெக்கமா இருக்குதுங்க. நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சருங்க. ஆ.
நீங்கள் அதான் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதான், நீங்கள் வந்து தத்தி முதல்வரான், அதனால் நீங்கள் இவர்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, கேட்டால் அவருக்கு சொல்ல தெரியாது, அதனால் என்ன சாப்பிட்டீங்க இதை மட்டும் கேளுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் ஐயா இதெல்லாம் கேட்குறோம் நாங்கள்.
ஆ. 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 இனிமேலாச்சும் பார்த்து அவங்க சொல்ற ஆர்டர் பிரகாரம் கேளுங்க. சரிண்ணா, இப்போ வெளிநாடு சுற்றுப்பயணம் போறேன்.
ம் ம் இன்ப சுற்றுலா தானே போகிறீங்க,
எதுக்காக போறேன்னு தெரியுங்களா உங்களுக்கு? இன்ப சுற்றுலா இல்லைங்க. இன்ப
ஒய்ஃபை கூட கூட்டின்னு போகிறீங்கல்ல?
எனக்கு வந்து கொஞ்சம் மருத்துவ உதவியும் அங்கே தேவைப்படுது.
சரி
அப்போ வந்து அரசு அதிகாரிகள் வந்து கூட இருக்க மாட்டாங்க.
சரி, அதுதான் பொய் சொல்லிட்டு போறீங்களே.
கண்டிப்பா துணைவியார் கண்டிப்பா இருக்கணும்.
இங்கே இருக்கக்கூடிய மூணு நிறுவனம் வந்து அங்கே இருக்கிற மாதிரி கணக்கு காட்டி தானே நீங்கள் முதலீடுன்னு சொல்கிறீங்க. அந்த நிறுவனம் ஏற்கனவே இங்கே தானே இருக்கு,
அதுவும் தெரிஞ்சு போச்சா உங்களுக்கு?
தெரிஞ்சிச்சு. அது நீங்கள் அப்பட்டமாக தெரியும், ஜெயலலிதா ஆட்சியில் கொண்டு வந்த நிறுவனம் அது.
ஆ.
அந்த நிறுவனத்துக்கு திரும்பி போய் நீங்கள் அங்கே ஒப்பந்தம் போட்டால் சென்னையில் இருக்கிற நிறுவனத்துக்கு எதுக்கு ஃப்ளைட் ஏறி போய் நீங்கள் அங்கே போய் ஒப்பந்தம் போடுறீங்க?
இதெல்லாம் வெளியே சொல்லாதீங்க, மக்களுக்கு தெரிய போகுதுங்க. இதெல்லாம் வெளியே சொ
தெரிஞ்சிருச்சுங்க மக்களுக்கு தெரியாங்க. என்னங்க இன்னைக்கு இருக்க சோசியல் மீடியாவில் நீங்கள் என்ன பண்ணாலும் தெரியுது.
ஆ.
லண்டனில் போயிட்டு நீங்கள் இன்றைக்கி அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த ஒரு அமைச்சரை சந்திச்சிருக்கிறீங்க.
ஆ.
அங்கே போயிட்டு இரு தரப்பு உறவுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன ஒரு இருதரப்பு உறவுன்னா? இருதரப்பு உறவை பற்றி பேசணுன்னாக்கா இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் பேசணும். tamilnadu ஒரு மாநிலம், அந்த மாநில முதலமைச்சர் நீங்கள் போய் அங்கே என்ன உறவை பற்றி பேச போறீங்க?
இது சரி, இதுனா பரவாயில்லைங்க, இதுனா தெரிஞ்சிடுச்சு.
ம் ம்
அங்க யார் எனக்கு பூக்கொத்து கூட கொடுக்கறது இருக்கிறாங்க? என் கூட டிஆர்பி ராஜா வர்றாரு.
ம்
அவரை தான் வந்து இப்போ லண்டன் ஏர்போர்ட்ல இறக்கி
லண்டன் பிரதமர் வரலையா உங்களை வரவேற்க? வந்திருப்பார்ல நினைச்சோம், வரலையா?
வரலங்க.
ஜெர்மன் பிரதமரும் வரலையா?
அதுதான் ராஜா தானே பூக்கொத்து கொடுத்தாரு வந்து. என் பின்னாடி சீட்லாம் உட்காந்து வந்தாரு ஃபிளைட்ல.
அவரே வந்து பூங்கொத்து கொடுத்து உங்களை அவரே வரவேற்கிறாரா?
ஆமா.
ஓ, அதுக்கு தான் கூட்டே போனீங்களா டிஆர்பி ராஜாவை?
ஏங்க லண்டன்ல மட்டும் இதில் நடக்கலைங்க, ஜெர்மன்ல மட்டும் நடக்கலைங்க.
ஆ, துபாயிலையும் அதான் நடந்துச்சு.
இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து டெல்லி போனா கூட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என் பின்னாடி தான் உட்காந்து வருவாங்க, என் ஃபிளைட்ல தான் வருவாங்க.
ஆ ஆ உட்காந்து வருவாங்க.
நான் கொஞ்சம் இறங்குறதுக்கு வயசாகி போச்சு இல்ல, கொஞ்சம் பொறுமையா இறங்குவேன்.
ஓ, இப்போ நீங்கள் இறங்கிறதுக்கு முன்னாடி அவங்க முன்னாடி ஓடி போய் நின்று பூங்கொத்து கொடுப்பாங்க உங்களை.
ஆமா ஆமா, முதலமைச்சர் வாழ்க வாழ்க, இது இயல்பு தானுங்க.
ஓ, இயல்பு தான்.
இதை போய் என்ன வந்து சமூக வலைத்தளத்துல
ஏ சரி, அது இங்கே பண்ணுறீங்க ரைட்டு, ஃபாரின்லேயும் அதான் பண்ணணுமா?
தெரியும். என்னுடைய போட்டோலாம் பாத்தீங்களா நீங்க?
செம்மையாக இருக்குங்க.
எப்படி இருந்துங்க?
ஐயோ, அந்த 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 சிலைக்கு முன்னாடி இந்த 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 ஃபோட்டோ, அப்புறம் இந்த அந்த பழைய காரில் உட்காந்துட்டு.
அதுவும் அந்த சிலை, அந்த சிலைக்கு முன்னாடி.
ஆக்சுவலி நீங்கள் எதுக்கு போனீங்க அங்கே? முதலீடு இருக்கிறதா போகிறதா சொன்னீங்க, ஆனால் அங்கே போனால் அந்த மாதிரி வேலையே தெரியலையே.
ஆமா, அது பார்த்த உடனே அந்த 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 இதெல்லாம் பார்த்த உடனே
என்னமோ ஹனிமூன் ட்ரிப்பு போன மாதிரி இருக்குல்ல உங்களோட போஸ்ட்லாம் பார்க்குறதுக்கு.
என்ன அப்படி கொச்சையா சொல்லாதீங்க அனிமூன் ட்ரிப்புன்ட்டு.
ஆ, வேற?
அந்த போட்டோ பாத்தீங்களா எப்படி இருந்துன்னு?
ம் ஆ
டைட்டானிக் படத்துல ரெண்டு காதலிகளும் வந்து நின்று ஒரு சீக்வன்சி பண்ணாங்க பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமேன்.
ஆமேன் என்ற மாதிரி அருமையா இருந்தா.
ஆ ஆ அருமை, செம்மையாக இருந்தது.
இன்னும் இன்னும் வேற எல்லாம் பாத்தீங்க?
இன்னும் நிறைய. ஏங்க நீங்கள் அந்த கார் ஷோரூமில் அந்த பழைய காரில் உட்காந்துட்டு அந்த இப்போ ஹேண்டில் பார் என்ன சொல்லுவாங்க, அதை திருப்பி குழந்தை மாதிரி விளையாண்டிங்க பார்த்தீங்களா?
ஆமா,
அதெல்லாம் அருமையாக இருந்துச்சு.
எங்க வயசானாலே குழந்தை தானே.
நீங்கள் குழந்தை தான்.
ஒரு வயசுல இருந்து ஒரு ஒரு குழந்தை வளர்ந்துனே இருக்குது.
ம்.
முதியோர் முதியோர்கள் ஆன ஆக ஆக என்ன ஆகும்? அதே குழந்தைத்தனம் தான் ஆகும்.
வயசாதான் ஆகும். மூளையை மங்கிரும்.
ஆமா, அதுக்காக தானே.
மூளையை மங்கிரும், ஞாபக மறதி வந்துடும், கண்ணு தெரியாமல் போயிடும்.
ஆமா, அதுக்காக தான் அதுக்கு தான் அது அதுக்கு தான் என்னுடைய பையனை என்ன பண்ணிட்டேன் நான் துணை முதலமைச்சராக ஆக்கினேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, உங்களோட வயசு மூ மூத்தவர் யாரு?
ம். துரைமுருகனா?
துரைமுருகன் இல்லை, பிரதமர் நரேந்திர மோடி.
ஆ ஆ
அவர் உங்களை மாதிரியா இப்படி இப்படி நடக்கிறாரு? இல்லை உங்களை மாதிரியா வந்துட்டு துண்டு சீட்டு வச்சு படிக்கிறாரு? இல்லை உங்களை மாதிரியா வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாரு? எனக்கு ஒன்றும் புரியல. அவர் உங்களை விட வயதானவருங்க.
அவர் நல்ல குடும்பத்துக்கு பிறந்த ஆளுங்க.
ஐயோ, இப்பெல்லாம் கொச்சா பேசாதீங்க, புரியுதுங்களா?
நான் கொச்சையா பேசலைங்க. நரேந்திர மோடி அவர்கள் நல்ல குடும்பத்துல பிறந்த ஆளு, மனசுல எந்த கள்ளம் கபடம் இல்லாத ஆளு.
அப்படி கிடையாது. அவர் ஒழுக்கமா வளர்ந்தவர், ஒழுக்கமா வளர்ந்தவருங்க.
ஓ, ஒழுக்கமா வளர்ந்தவர். சிம்பிளா சொல்லிட்டீங்க, ஒழுக்கமா வளர்ந்தவர்.
ஒழுக்கமா வளர்ந்தவர். சிம்பிளா அவர் ஒழுக்கமா வளர்ந்தவர்.
அப்ப நான் எப்படி வளர்ந்தேன்?
அதுதான் ஊரே சொல்லுதுங்க. நீங்க எப்படி வளர்ந்தீங்க மிசா காலத்துல, நீங்க எதுக்கு மிசாக்கு போனீங்கன்னு தான் எல்லாருக்குமே தெரியுமே.
எந்த ஓ ஆ
மிசான்னு சொன்னீங்க, ஆனா நீங்க எந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்கன்னு தான் ஊருக்கே தெரியுமே.
நீங்க அது வர வெளியே சொல்லாதீங்க.
<laughs>
வெளியே சொன்னா அடுத்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போடுற பாதி மக்கள் கூட, கொஞ்சம் மக்கள் கூட இன்னும் ஓட்டு போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க, அதெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க மக்கள்.
ம். எனக்கு வயசாயிடுச்சு, அதனாலதான் நான் என்னுடைய மகனை உதயநிதிய துணை முதலமைச்சரா ஆகிட்டேன்.
ம்.
இப்ப இன்னொரு கதை தெரியுமா?
ம்.
உதயநிதியை முதலமைச்சர் ஆகிட்டு என் பேரங்கிறான் பேர் இன்பநிதி, அவனைய அவனை வந்து அடுத்த எம்எல்ஏவுக்கு நிக்க வச்சு, அதுக்கு தான் நான் கூத்துப்பற்றைக்கு வந்து
ம். ஆ. ஓ, இப்போ அழுதுன்னு இருந்தாரு அவர் கிரவுண்டில் உட்காந்துக்கிட்டு அழுது அழுது ட்ரைனிங் எடுத்திருந்தாரு, பார்க்கல நீங்கள் அதை?
அது ட்ரைனிங்க கூத்து பட்டறையில்.
ஓ, நடிப்பு ட்ரைனிங் அது.
ஆமா, எங்க எங்களுடைய வம்ச வரலாறு ஃபுல்லா நடிப்பு தான்.
ஆ. ஆ.
Anjagam pictures, Udhayanidhi red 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 Giant movies movies.
ah. Red Giant movies, cloud nine movies. ஆ.
இப்போ நாங்களே ப்ரொடியூசரு, நாங்களே நாங்களே வந்து டிஸ்ட்ரிபியூட்டரு.
ஆ.
இன்ப இன்ப உதயநிதி என்ற ஒரு படத்துல இப்ப இட்லின்னு இட்லின்னு ஒரு படம் வரப்போகுது.
ஆ.
அவரை வந்து ஒரு ஏன்னா மக்கள் வந்து கேள்வி கேட்க கூடாதுல்ல, இவன் நேத்த புடுங்குனான்னு சொல்லி கேள்வி கேட்க கூடாது.
ஆஹா. அதனால முதல்ல கொஞ்சம் படத்தில் நடிக்க வைப்பீங்க, அப்புறம் ரெண்டு மூணு படத்தை கொஞ்சம் ஜாதி படமாக அதை இன்வைட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஒரு அரசியல் சார்ந்த படமாக கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எம்எல்ஏ ஆக்குவீங்க, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராக்கி அவங்க அவங்க பணம் வந்துட்டு முதலமைச்சர் ஆக்கிடுவீங்க.
ஆஹ் ஆமாங்க, தமிழகத்தினுடைய மக்கள் முட்டாளா இருக்கிறவரிலும் நாங்க மக்களை முட்டாளா ஆக்கி கொண்டுதான் இருப்போம்.
ம். அப்போ கனிமொழி என்னங்க ஆவாங்க?
பெண்களுக்கு வந்து சம உரிமை கிடையாதுங்க. சும்மா நாங்க வாயால சொல்லுவோங்க.
ஏங்க, ஸ்டா கலைஞர் வந்து பெண்களுக்கு சம உரிமை கூட சட்டமே எடுத்து வந்தாரே.
முப்பத்தி முப்பத்தி மூணு விழுக்காடு எடுத்து வந்தாரு.
ம்.
அது சும்மா, அது வந்து ஊருக்கு தான் உபதேசம். எங்க குடும்பத்துல எந்த பொண்ணுக்கும் அதெல்லாம் சும்மாதாங்க.
ஆ. சமத்துவ கட்சின்னு சொல்றீங்களாங்க உங்களை?
எது சம் எந்த சமத்துவ கட்சி அண்ணன் திருமாவளவன்ல பாத்தீங்களா?
ஒரு எஸ்சி கூட கொடுக்க மாட்டீங்களா? ஏங்க, ஒரு பட்டியல் இனத்தவர் கூட நீங்க கொடுக்க மாட்டீங்களா ஒரு துணை முதலமைச்சர் பதவி?
ராசாக்கும் கொடுக்க மாட்டான், எங்க கூட்டணி கட்சியில இருக்கிற அண்ணன் திருமாவளவனுக்கும் கொடுக்க மாட்டான்.
ஆ. திருமாவளவன் முதலமைச்சர் ஆக மாட்டார், நேராக பிரதமர் தானே சொல்லிட்டாரு அவரு.
அப்படியா?
ஆமா, அவங்க தொண்டர்கள்லாம் சொல்றாங்க, எங்க அண்ணனுக்கு வந்துட்டு முதலமைச்சராகும் தகுதியை விட பிரதமராகும் தகுதி தான் எங்க அண்ணனுக்கு அதிகமா இருக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்களே. உங்களை கூப்பிட்டாங்களா? வந்து பெரியார் படத்தை தரேன்னு சொன்னாங்களா? இல்ல அந்த அங்க இருக்கக்கூடிய கல்வி அமைச்சரோ அங்க இருக்கக்கூடிய அதிபரோ அங்க இருக்கக்கூடிய பிரதமரோ, ஐயா நீங்க வந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில பெரியாருடைய படத்தை திறங்கன்னு சொன்னாங்களா? இல்லை இல்லை, நீ யா போய் வீட்டிலேருந்து ஒரு படத்தை திரும்ப அங்கே வச்சுட்டு திறந்துட்டு திரும்பி எடுத்துன்னு வரனாக்கா என்னங்க பெரியார் எப்படிலாம் அசிங்கப்படுத்துவீங்க, ரொம்ப கேவலப்படுத்துறீங்க பெரியாரை நீங்கள்.
ஏங்க நீங்க வேற நீங்க வேறங்க. அங்க நான் போட்டோ எடுத்து போய் வச்சுங்க, ஒருத்தன் பொசுக்குன்னு கேட்டுப்புட்டான், இவர் யார் உங்க அப்பாவா தவசம் பண்ண வந்துக்கிறியான்னு கேட்டுப்புட்டான்.
ம். ஆ.
அவன் பொசுக்குன்னு வந்து என்னை கட்டி பிடிச்சி அழறான்.
ஆ.
நான் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறேன், உங்க அப்பா இறந்துட்டாரா, அவருக்காக நான் வந்து மலர் தூவுறேன்.
ஆ. ஆ. அப்பா இல்லை தாத்தா தானே வரும். ஆ.
அப்புறம் அப்புறம் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள அவனா பண்ணிட்டான், வாங்க பசிக்குன்னு சொல்லி எனக்கு என்னை கையோட கூட்டின்னு போயிட்டான்.
ஆ. ஏங்க Tamilnadu தாண்டினா பெரியாரையும் தெரியாது, Tamilnadu தாண்டினா கலைஞரையும் தெரியாது, Tamilnadu தாண்டினாக்கா ஸ்டாலினையும் தெரியாது.
இப்ப அந்த போட்டோவே எடுக்க சொல்லிட்டாங்க.
இவனுங்கத்தான் நம்மளை, இவங்களாம் நம்ம உலக த மகா தலைவர்கள் மாதிரி இவங்க பண்ணிப்பாங்களே தவிர Tamilnadu விட்டா இவங்களை யாருக்கும் யாரையும் தெரியாது.
சரி,
முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்களுக்கு பயனடையணுன்றதுக்காக கிட்டத்தட்ட அஞ்சு நாலு ஸ்லாப் இருந்த gst ரெண்டு ஸ்லாப் கொண்டு வந்துட்டார்.
ஆமா,
ரொம்ப எல்லா விலையும் கம்மியாயிடும். இப்போ செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து எல்லா விலையும் கம்மியாயிடும்.
கம்மியாயிடுச்சு. ம், கம்மியா
டிவி விலை கம்மியாயிடும், ஃப்ரிட்ஜ் விலை கம்மியாயிடும், மிக்சி விலை கம்மியாயிடும். நடுத்தர மக்கள் யார் யாரெல்லாம் என்னென்ன பயன்படுத்துகிறாங்களோ மளிகை சாமான்லேருந்து எல்லாமே கம்மியாயிடும்.
கம்மியாகும்.
ஆனால் இவர் நம்ம தங்கம் தென்னரசு என்ன தெரியுமா சொன்னார் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஐயோ ஐயோ இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்தது எப்படி வந்தாங்க, gst யை போட்டது நாட்டே நாசமாக்கிட்டாரு, விலைவாசி உயர்வு உயர்ந்துச்சு, மோடி தான் காரணம்னு இந்த இந்தி கூட்டணி பண்ணானுங்களா, இன்னைக்கு டாக்ஸை குறைச்சிட்டாரு.
ம், நாசமாக்கிட்டாங்க, மோடி தான் காரணம் பண்ணானுங்க. குறைச்சிட்டாரு.
ஒருத்தனும் ஒரு பாராட்டு தெரிவிக்கலங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் கூட இது ஒரு வரப்பிரசாதம், மக்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் சொல்ல. அதுக்கு பதிலா என்ன சொல்றாங்கன்னா, ஐயோயோ எங்க தமிழ்நாட்டோட வருமானத்தை கையை வச்சுட்டாரே மோடி, எங்களுக்கு gst யால தானே நாங்கள் குடும்பத்தையே ஓட்டின்னு இருந்தோம்.
ம், யார் குடும்பம்?
இந்த கலைஞர் குடும்பம், ஸ்டாலின் குடும்பம் gst வருமானத்துல தான், ஏன்னா ஒன்றரை லட்சம் கோடி ஒன்றே முக்கால் லட்சம் கோடி வருமானம் வந்துட்டு இருந்ததுங்க.
கலைஞர் குடும்பம்.
இன்னைக்கு அந்த வருமானம் வராதுன்றதுனால நாங்கள் எப்படி இப்போ என் குடும்பத்தை பொழைக்கிறது, நாங்கள் எப்படி சோத்தா திங்கிறது, அதனால நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் இந்த வரி குறைப்புன்னு ஒரு பெரிய போராட்டம் நடத்த போகிறதா நம்ம தங்கம் தென்னரசு. யாரும் இவர் மட்டும் இல்லை, எட்டு மாநிலம் பாஜக ஆளாத மாநிலங்கள் எட்டு முதலமைச்சர்கிட்டையும் பேசி இதை நம்ம ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாராம்.
மக்கள் எல்லாம் தெளிவாகிறாங்க.
ம்.
இவனுங்க போராட்டம் நடத்தினா கூட இன்றைக்கு பாருங்களேன், உதயநிதி புலம்புறாரு அப்படியே மேடையில.
ம். ஆமாம். ம்.
பாசிச பாஜக சமூக வலைத்தளத்துல பரப்புரை வந்து பொய்யா பறைசாற்றுது.
ம். ம். அப்போ உங்ககிட்ட ஐடி டீம் இல்லையா?
ஐடி டீம் தத்திங்க வேஸ்ட்.
இந்த டிஆர்பி ராஜா கிட்ட எது போனாலும் தத்தி தாங்க, தத்தி தான்.
இன்றைக்கு பாருங்க, தத்தி தத்தி தான். அவன் என்ன பண்ணுவானா, டிஆர்பி ராஜா அவங்க அப்பா மாதிரி இன்னொரு கப்பல் வாங்கிடுவான்.
ம்.
இன்னைக்கு பாருங்க, அவங்க புள்ளியும் பாருங்க, அதுவும் ஒரு தத்தி மாதிரி.
வாங்கிடுவான். ம். தத்தி மாதிரி
ஒரு காவல்துறை ஐபிஎஸ் அதிகாரி கிட்ட மெடலை வாங்காம தத்தி மாதிரி ஈன்னு பாக்குது.
மெடலை வாங்கலை, பார்த்துக்குது,
அது காது கேக்குதா கண்ணு தெரியலையான்னு தெரியல, எல்லாம் தத்தியா இருக்குது.
தெரியல.
இப்போ இந்த gst பத்தி இவங்க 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 மீட்டிங் போட்டா மக்கள் கண்டிப்பாக கல்லால அடிப்பாங்க.
ஆமாம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாரத பிரதமர் gst கொண்டு வந்தாரு, அவர் வந்து இழிவாக பேசி நிறைய மாநாடு போட்டாங்க, மீட்டிங் போட்டாங்க.
ம். போட்டாங்க போட்டாங்க.
அப்ப இன்னைக்கு மக்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த gst
ஏங்க அந்த இருபத்தெட்டு பர்சன்ட் தூக்கிட்டாங்க.
ஓ இருபத்தி எட்டு.
ஹையஸ்ட் இருபத்தெட்டு தான். அந்த இருபத்தெட்டை தூக்கிட்டு அதுக்கு பதில் பதினெட்டு அஞ்சு ரெண்டே ஸ்லாப் தான். அது இல்லாமல் வந்து இந்த பால் பொருட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு பர்சன்ட் தான் டாக்ஸ். முதல்ல பதினெட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இருந்தது, எல்லாத்தையும் குறைச்சிட்டாரு இன்னைக்கு மோடி.
ஆனா இந்த தமிழகத்தினுடைய இப்ப திமுக ஆட்சி வந்த பிற்பாடு முதல்ல பால்ல கை வச்சாங்க தெரியுமா?
ஆமா, பால் மூணு தடவை ஏத்துனாங்களா விலைய?
மூணு தடவை ஏத்துறானுங்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கு மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு நம்ம கிளியரா பரப்புரை செய்யணும்.
ஆமா.
ஆனா பாரத பிரதமர் பாலிலிருந்து டாக்ஸ் கிடையாது.
பாலுக்கு டாக்ஸ் கிடையாதுங்க, பால் பொருட்களுக்கு தான் டாக்ஸ்.
ஆமா, பொருட்களுக்கு டாக்ஸ்.
டாக்ஸ்
இன்னொன்னு எலக்ட்ரானிக் பொருட்களுக்கும் இன்னைக்கு வந்து gst வந்து விகிதம் குறைச்சிருக்கிறாங்க.
குறைச்சி அதில் பன்னெண்டுலேருந்து ப பதினெட்டுலேருந்து அஞ்சு ஆக்கிட்டாங்க. இதோட முக்கியமான விஷயம் விவசாய பொருட்களுக்கு, விவசாய பொருட்கள் டிராக்டர்லேருந்து டிராக்டரோட உதிரி பாகங்கள்லேருந்து எல்லா பொருட்களுக்குமே டாக்ஸை பதினெட்டுலேருந்து அஞ்சு பர்சன்டாக குறைச்சிட்டாங்க.
ஓ ஓ குறைச்சிருக்கிறாங்க.
அப்போது விவசாயிங்களுக்கும் ப பயனடைவாங்க, நான் அந்த ஏழை எளிய நடுத்தர மக்களும் பயனடைவாங்க. அப்போ இந்த தீபாவளி சிறப்பான ஒரு தீபாவளி.
திமுகவினுடைய கூட்டணி தலைவர் கிடையாது நீ, திமுகவினுடைய ஒரு ஒரு அடிமையிடத்தை நீங்க அடிமையா கொச்சியா சொல்றீங்க, நான் நாகரிகமா சொல்றேன்.
அடிமை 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 ம்
அது தலித்தணியினுடைய தலைவராக தான் இன்னைக்கு திமுகவில் திருமாவளவன் இன்னைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்.
இருக்காரு இருக்கா. ஆமாம் ஆமாம்.
இந்த திருமாவளவன் ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த ஒரு வக்கு இருக்கிறதா? இன்னைக்கு திண்டிவனத்துல ஒரு ஒரு ஊழியரை அங்க இருக்கிற கவுன்சிலரும் அவங்க வீட்டுக்காரரும் இன்னைக்கு காலில் விழ சொல்லியிருக்கிறாங்க.
காலில் விழ வச்சிருக்காங்க. உல ஆமாம் ஆமாம்.
அந்த காலில் விழுற ஒரு ஒரு அந்த காணொலி காட்சிலாம் பார்க்கும்பொழுது ரொம்ப நம்மளுக்கே ரத்தம் துடிக்குது.
அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, அவர் என்ன பாலியல் சீண்டலில் ஈடுபட்டாருன்னு இன்னைக்கு அந்த அம்மா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
ஏன் இது பாலியல் சீண்டல் ஈடுபட்டான்னு சொல்றீங்க?
ம்
இவர் காலில் விழுந்த பிற்பாடு தான் நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா?
கொடுக்குறேன். ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடி நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதா? இதே திருமாவளவன் எங்கேயோ யூபிலேயோ இல்ல வந்து டெல்லியிலேயோ குஜராத்லயோ பாஜக ஆளும் மாநிலத்துல இப்படிப்பட்ட செயல் நடந்திருந்தா வாய்க்கிழிய கத்திருப்பார் இந்த திருமாவளவன் சு வெங்கடேசன் போராட்டம் சொல்லி.
பாஜக ஆளு மாநிலத்தில் ம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் நடத்தியிருப்பாங்க. பார்லிமெண்ட் எகிரி எகிரி குதிச்சிருப்பாங்க.
திருமாவளவன் மட்டும் இல்ல, திமுக திமுகவுக்கு சொம்படிக்கிற ஊடகமும் சேர்த்து இன்றைக்கு விவாத இன்னைக்கு விவாத மேடையில கண்டிப்பா வந்து அது அது ஒரு பெரும் பேசும் பொருளாக நீ காமிச்சிருப்பாங்க.
ம் எல்லாருமே இந்தி கூட்டணியே சேர்ந்து பண்ணுவாங்க. ஆமாம். நான் நான் என்ன கேட்குறேன்னா, அந்த பொம்பளை போய் கேஸ் கொடுக்குதுல்ல, அந்த அம்மா அந்த அம்மையார் போய் இன்னும் பாலியல் வன்கொடுமை கேஸ் கொடுக்குதுல்ல, அதுக்கு முன்னாடி இது ஜாதிய வன்கொடுமைன்னு ஏன் அந்த அம்மா மேலே கேஸ் போடல?
ஆமா ஆமா போட்டிருக்கணுமே போட்டிருக்கணுமே
ஏன் போடல? இது வரைக்கும் போடலங்க. இது வரைக்கும் அந்த அம்மா மேலே ஜாதிய வன்கொடுமையில் ஈடுபட்டாங்கன்ற ஒரு வழக்கு போடலை.
வழக்கு போடல.
ஆமாம்.
அப்ப திருமாவளவன் என்ன புடுங்கினுறாரு?
திருமாவளவன் புடுங்கிறதுக்கு மட்டும் தான் லாய்க்கி.
நான் தான் கொச்சியா பேசுறேன், நீங்களே எங்க கொச்சியா பேசுறீங்க.
ஏன் நான் சொன்னது வந்துட்டு அவர் செஞ்ச நல்லதெல்லாம் பிடுங்கி பிடுங்கி மக்களுக்கு கொடுக்க லாய்க்கின்னு சொன்னாங்க.
காவல்துறை ராணிப்பேட்டையில ஒரு முதியவர் போய் விவோ கிட்ட வந்து நான் கொடுத்த மனுவுக்கு எத்தனையோ மனுக்களை நான் கொடுத்துருக்கிறேன்.
அடிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் போய் கொடுக்குறாரு அவரு.
ஆஹ் ஓ உங்களுக்கு ஆமா,
நீ சாதாரணமாக கூட கொடுக்கல அவரு. உங்களுடன் ஸ்டாலின் நீ தானே சொல்ற, உங்களுடன் ஸ்டாலின் நான் நடத்துறேன் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நீ வந்தவனை கூப்பிட்டு நீ போலீஸ்காரனை வச்சு அடிச்சான்னு அர்த்தம்.
அந்த வயசானவரை பாருங்களேன், ஒரு வயசு பையன் கூட இல்லை.
ஆ
சரி, வயசு பையன் ஏதோ கேட்கறான், அவனை வந்து நம்ம வந்து மடிக்க முற்படலான்னு சொல்லி இந்த காவல்துறைக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
கேட்குறான்.
மார் மேல குத்துறாங்க. அது ஒரு ஒரு வயசான ஆளுங்க, ஒரு ஒரு அப்பன் ஸ்தானத்துல இருக்காரு.
ஆமாம், அந்த பெரியவர் வயசானவரை இருக்கிறாரு போட்டோம்,
ஏங்க அவர் அவர் பேசிட்டு கூட போட்டாங்க, எதனா திட்டிட்டு கூட போட்டாங்க. ஆனா இந்த நான் இந்த காவல்துறை மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க?
நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்குறீங்கன்னா எடுக்க மாட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கு. கூடுவாஞ்சேரியில் மீனாட்சி நகர் ஒரு இடம்.
சரி
அந்த மீனாட்சி நகரில் ஒரு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஒரு இடத்த ஒரு பிரைவேட் பள்ளி ஆக்கிரமிப்பு பண்ணி காம்பவுண்டு சுவர் கட்டிட்டான்.
ம்
இது வந்துட்டு தாமோ அன்பரசனுடைய துணையோட இது நடந்திருக்குது.
சரி.
அதை அந்த காம்பவுண்டு கட்டிட்டான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலரு டிஸ்கோ கணேசன் ஒரு கவுன்சிலரு, அவர் என்ன பண்றாரு, மிரட்டுறாரு.
ஆ.
அந்த ஸ்கூலை மிரட்டி ஸ்கூல் கிட்ட இருந்து பணம் வாங்குறாரு.
ஓகே.
பணம் வாங்கி பணம் வாங்கி அவர் ஒரு செட்டில் ஆகுறாரு.
ஆ.
அது இல்லாமல் அந்த இடத்துல தான் கால்வாய் போகுது, மழைநீர் கால்வாய்.
ஓகே.
எல்லா ஏரிக்கும் தண்ணி போகிறது, கூடாஞ்சேரியிலேருந்து எல்லா ஏரிக்கும் தண்ணி போகிறது. அந்த அந்த கால்வாயை ஆக்கிரமிக்கிறார் அந்த கவுன்சிலர்.
ம்.
ஆக்கிரமிச்சு வீடை கட்டி கடையை கட்டி கடையை வேற வாடகைக்கு விடுறாரு.
ஓ.
இத்தனைக்கும் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. என்னன்னு அதெல்லாம் இடிச்சு அகற்ற சொல்லி ஜட்ஜ்மெண்ட் இருக்கு.
ம்.
கோர்ட்டு அதெல்லாம் இடிச்சு அகற்ற சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தோம்.
ம்.
இது வரைக்கும் காவல்துறையும் சரி, அங்கே வருவாய் அதிகாரிகளும் சரி, யாருமே அந்த கவுன்சிலர் மேலேயும் அந்த பள்ளி மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு புதுசாக கலெக்டர் வந்திருக்காங்க இல்லையா, அந்த அம்மா அந்த அம்மாவும் நடவடிக்கை எடுக்கல.
ஆமா, அந்த அம்மா.
ஆனால் கோர்ட் ஆர்டர் இருக்கு.
ம். செங்கற்பட்டு மாவட்டம் ஜோடி செக்ஷன்ல.
செங்கல்பட்டு ஜோடி செக்ஷன்ல கோர்ட் ஆர்டர் இருக்கு, அதெல்லாம் இடிச்சு அகற்ற சொல்லி.
ஆ.
அவர் திமுக கவுன்சிலர் என்பதற்காக, அந்த திமுக கவுன்சிலர் தாமோ அன்பரசனுக்கு வேண்டியப்பட்டவர் என்பதற்காக, தாமோ அன்பரசன் தலையீட்டு காரணமாக வருவாய் அதிகாரிகள் அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ண இடத்த மீட்காம இருக்கிறாங்க.
ஆ. இன்னைக்கு இன்னைக்கு பரவலா வந்து அதிமுக பாஜக கூட்டணி உடையுமா, ஒரு சலசலப்பு இருக்குது.
ம் ம்
இந்த இடையில வந்து அண்ணன் Sengottaiyan அவர்கள் வந்து
ஆமா, gst பத்தி கூட பேசாம எல்லா ஊடகமும் இதை பத்தி தான் பேசுது.
இது மடைமாற்றம் மடைமாற்றம் செய்யறாங்க.
ஆ
இன்னைக்கு வந்து திமுகவினுடைய ஐடி விங்கும் எதிர், அதாவது இன்றைக்கு ஆளுங்கின்ற அந்த இடதுசாரி கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு சந்தோஷ மெதப்புல இருப்பாங்க.
இருக்கிறாங்க.
ஆனா Sengottaiyan பண்ணது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம்.
உண்மையிலேயே அவர் நல்ல விஷயம் தாங்க சொல்லியிருக்காரு. நம்மெல்லாம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பது போல இந்த நேரத்தில் நம்ம ஈகோவெல்லாம் மறந்துட்டு இந்த எலெக்ஷனுக்காகனாச்சும் நம்ம ஒன்று கூடணும்.
ஆமா ஆமா, மறந்துட்டு. ஆமா,
நம்ம ஒன்று கூடி தீய சக்தி திமுகவை காலி பண்ணணும்னா நம்ம ஒன்று கூடுதல தவறு இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் முன்னாள் அமைச்சரோ அதெல்லாம அவர் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
காலி பண்ணணும்
அம்மா ஜெயலலிதா அம்மையாருக்கு அம்மா ஊர்வ இது ஊர்வலம் போனாலும் பொதுக்கூட்டம் போனாலும் அவங்களுக்கு வந்து ரூட்டு போட்டு கொடுக்கறது, அதை பொதுக்கூட்டத்தை ரெடி பண்ணுறது எக்ஸ்பீரியன்ஸ்.
எல்லாம். அவரு அவர் இன்னொன்று எம்ஜிஆர் காலத்திலிருந்தே எம்ஜிஆர் காலத்திலிருந்தே மிகப்பெரிய விசுவாசி அவரு.
ஆமாம், விசுவாசி, அதிமுகவோட விசுவாசி.
விசுவாசி
நிறைய அமைச்சர்கள் மேலே கூட ஊழல் குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு, இந்த ஆனால் இவர் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
வந்தது இல்லை.
அந்த அளவுக்கு நேர்மையான ஒரு நபர். ஒரு விஷயத்தை சொல்லும் போது சில விஷயங்கள் ஏற்றுக்கொண்டால் நமது வருங்காலத்துக்கு நல்லா இருக்கும்.
ஆனா ஆனா இன்னைக்கு வந்து திமுகவுடைய இந்த சொம்பு ஊடகத்துல என்ன என்ன போடுறாங்கன்னா, Sengottaiyan தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார், அதிமுக மூன்றாக உடைய போகிறது. ஆனா இன்னைக்கு சசிகலா அம்மையார் ஒரு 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 இப்போ நம்ம பேசியிருக்கும் போதே ஒரு ஒரு லைவ் நியூஸ் நான் போடுறாங்கன்னா, Sengottaiyan உடைய வார்த்தையை நான் வரவேற்கிறேன், அதிமுக அவங்க அதிமுக தான் நாங்க பதிவிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், பேசிட்டு இருக்கும்போது உண்மையிலே செங்கோட்டை அவங்க அவங்க மட்டும் சொல்லல, பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் Sengottaiyan கருத்தை வரவேற்றிருக்கிறார்.
நயினார் நாகேந்திரனும் வரவேற்கிறேன், அதிமுகவில் பிரிந்தவர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைய வேண்டும், வினிய வேண்டும் தான் சொல்றாங்க.
ம் இணைய வேண்டும். இதுல மட்டும் கொஞ்சம் அவர் ஈகோ பார்க்காம எடப்பாடி அவர்கள் கொஞ்சம் ஒருங்கிணைச்சார்னு சொன்னாக்கா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு தொகுதி கூட திமுக ஜெயிக்காது.
ஆமா,
மொத்த தொகுதியுமே பிஜேபி அதிமுக கூட்டணி வெல்வதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு.
சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய பாஜக அதிமுக கூட்டணி தான் தமிழகத்துல வரப்போகுது.
ம்
அதை தான் வந்து முந்தானத்து டெல்லி மீட்டிங்ல கூட அமித்ஷா அவர்கள்
இன்னொன்று, நம்ம நம்ம ஜெயிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னைக்கு இந்த அனில் குஞ்சு உள்ள வந்துச்சோ அதுல இருந்து நமக்கு ஜெயிக்கிறது ரொம்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
கண்டிப்பா அனில் குஞ்சு எங்கேயோ போதாம
ஏன்னா பதிமூணாம் தேதியிலிருந்து எங்கேயோ போறாராம். அது கூட எப்போ பதிமூணாம் தேதி திருச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்றாராம் பிரச்சார கூட்டத்தை.
எங் சரி,
அது வரைக்கும் பனையூர்ல பதுங்கி இருக்குமா சிங்கம்.
ஆ
சிங்கம் பதிமூணாம் தேதி தான் வெளியே வருமா. கைத்தை கட்டி கூட்டு வருவார். யாரு?
புசியாண்டு
புஷியான. திரும்ப கைத்தை கட்டி கூட்டு போயிட்டு உள்ள விட்டுருவாரு.
அதுனா பதி ஓ ஓ
அது சர்க்கஸ். ஏங்க இப்போ மக்கள் என்ன ஒரு சர்க்கஸ் போறோம்னு வச்சுங்களேன், எல்லாரும் எதிர்பார்க்குற சிங்கம் வெளியே வருமானு எதிர்பார்ப்பாங்க.
சரி, அன்னைக்கு அன்னைக்கு இப்ப அந்த இது
ம். ஆனா அது காமெடி சிங்கமா இருக்கும் தெரியும்ல, இது காமெடி சிங்கம் இது.
ஆமா போறாரு.
ம்.
நம்ம நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராவது ஏதோ பேப்பர் பார்த்து ஆக ஆக சொல்லுங்க, ரெண்டாவது கேள்வியா மூணாவது கேள்வியான்னு சொல்லி மாத்தி மாத்தி கேட்கிறாரு, பிரஸ் மீட்ல படிக்கிறாரு.
ம். ஆக ஆக மூணாவது கேள்வியா? ஏன் மாத்தி மாத்தி கேட்கற? ம்.
ஆனா விஜய் அவர்களுக்கு திராணி இருந்தால் பிரஸ் மீட்ல அவர் ஏன் வந்து ஓப்பன் டிக்ளரேஷனா ஓப்பனா சந்திக்க மாட்டேன்றாரு?
ப்ரெஸ்ஸை மட்டும் அவர் அட்டன் பண்ணிட்டாருன்னா பண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். ஏன்னா ஒரு டேட்டா கிடையாதுங்க அவங்ககிட்ட. இன்னைக்கு gst பற்றி gst பற்றி ஒரு வசனம் பேசினா ஞாபகம் இருக்குங்களா ஒரு படத்தில்? சிங்கப்பூரில் மருத்துவம் இலவசம், அஞ்சு பர்சன்ட் gst வாங்குற சிங்கப்பூர்ல மருத்துவ இலவசம், இருபத்தி எட்டு பர்சன்ட் gst வாங்குற இந்தியாவில் மருத்துவத்துக்கு கட்டணம், பள்ளிக்கு கட்டணம்னு பேசினேன். இன்னைக்கு gst குறைச்சிருக்கிறாங்க.
ஆமா, அவர் சொல்லுவாருங்க கண்டிப்பா.
சிங்கம் வெளியே வந்து வாயை திறக்க மாட்டேங்குதுங்க. ம் எப்போ சொல்லுவார்?
பதிமூணாம் தேதி போறாருல, கண்டிப்பா சொல்லுவார்.
பதிமூணாம் தேதி சொல்ல. அது வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணுவாரா? ஒரு ட்வீட் கூட போடலங்க இவன்.
சரி, பதிமூணா சரி சரி, நான் என்ன
மானம் கட்டவன் இவன்லாம் ஒரு மனுஷனாங்க இவன். நான் கேட்குறேன், விஜயெல்லாம் ஒரு மனுஷனாங்க. ஓ ஏங்க மக்களுக்கு இவ்வளோ பெரிய வர வரப்பிரசாதம் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. நீ கேட்டல ஐயா கச்சத்தீவு மட்டும் மீட்டு கொடுத்துருக்குன்னு கேட்டல, நீட்டை மட்டும் ரத்து பண்ணு கேட்டல.
மீட்டு கொடுத்துருன்னு கேட்டேங்க. ஆமா
இன்னைக்கு மக்கள் மிகவும் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி செஞ்சிருக்காரு. ஒரு பாராட்டு தெரிவிக்க உனக்கு மனம் இருக்கா?
எங்க அவர் எப்படிங்க மனது, அவர் ரோல்ஸ் ராயல் கால் வாங்கிட்டு டாக்ஸ் கட்டலன்னு அவமானப்பட்டாரு, அசிங்கப்பட்டாரு, வேதனைப்பட்டாரு.
இல்லை இல்லை, இவர் இவர் பாராட்டிட்டார். இவர் பாராட்டினார்னாக்கா ஐரோப்பிய யூனியன்லேருந்து இவர் கொட்டிடுவாங்க. இவருக்கு வர வேண்டிய ஃபண்டு வராது, ஃபண்டு வராது.
ஓ, ஃபண்டு வராது. அதுதான் ஏற்கனவே பிளாக் பண்ணி வச்சுக்கிறாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
என்ஜிஓ அதனால தான் அந்த கோபத்தில் தாங்க இவனை இறக்கி விட்டுக்கிறாங்க.
ஓ,
என்ஜிஓ ஐநூற்றி இருபது என்ஜிஓ வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணது காரணமாகத்தான், அந்த என்ஜிஓக்கு வர வேண்டிய ஃபண்டெல்லாம் இங்கே வராத காரணமாகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் தான் இதுக்கு மொத்தத்துக்கும் காரணம். மதத்தை பரப்ப முடியல, கிறிஸ்தவத்தை பரப்ப முடியலங்கிறதுக்காக அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த பணத்தை விஜய் கிட்ட கொடுத்து நீ பண்ணு, உனக்கு நாங்கள் ஃபண்டு பண்ணுறோம், எங்களுக்கு தேவை பிஜேபி வரக்கூடாது, பிஜேபிக்கு எதிராக நீ செயல்படுன்னு விஜய் இறக்கி விட்டு இருக்கிறாங்க.
அப்ப அந்த பணம்லாம் காலி.
ஆமாம், போவாது அமைக்கிறேன் அந்த காரியத்தை முதல் ஆக்சுவலாக முதல்ல அந்த காரியத்தை பண்ண சொல்லி கொடுத்தது திமுக காரங்கிட்டங்க.
ஏன்னா கொடுத்த பணம் எங்கேயும் வெளியே போகாது. அவனுங்களே அமைக்கணும், ஐபோன் வாங்கிக்கணும், கார் வாங்கிக்கணும். திமுக காரங்கிட்ட.
திமுக என்ன பண்ணிட்டா, திமுக பார்த்தா தெரியுமே, அவங்க வந்துட்டு அங்கே கறந்தா கூட தொலைச்சி எடுத்துப்பானுங்க.
ஆமா
அந்த மாதிரி ஆளுங்க.
ஆமா ஆமா, செய்யல.
அவனுங்க அந்த வேலையை செய்யலை. ப பத்தா வரைக்கும் அவங்க பிஜேபியை திட்டி திட்டி பிஜேபி வளர்ந்துருச்சு.
சரி, இப்போ வந்து எப்போ முதலமைச்சர் திரும்பி நம்முடைய தமிழகத்துக்கு வராரு, இந்தியாவுக்கு வராரு?
வந்துடுறாரு வந்துடுறாரு. ஒன்றும் முடி இன்ப சுற்றுலா ஒன்றும் முடியல, இன்னும் ஹனிமூன் ஒன்றும் முடியல.
வந்துடுறாரு. முடி ஆ
அதெல்லாம் முடிஞ்ச பிறகு இன்னும் நிறைய ஷூட்டிங்லாம் இருக்குங்க. இன்னும் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்க்க வேண்டியிருக்கு, நிறைய போஸ்ட் கொடுக்க வேண்டியிருக்கு, அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை அனுபவிக்க வேண்டியிருக்கு.
அப்படியா? ஆ ஆ ஆ அப்புறம் வந்தவொடனே மீதி கதையை பேசலாம்.
அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவார். ஆமாம், கண்டிப்பாக பேசலாம்.